ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மசாலா கொழுக்கட்டை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு. இது மோமோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இது வந்து நாங்கள் மசாலா கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை செஞ்சு பார்க்கலான்னு அதை நான் வீடியோ எடுத்திருக்கேன், பாருங்க, பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நம்ம கேரட் வந்து ஒரு 150 கிராம் கிட்ட நான் வந்து மேலே தோலெல்லாம் செத்திட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வதங்குற மாரி இருந்தால் அது மாதிரி சேர்க்காம ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது வந்து நான் சின்னதாக இந்த காய் செத்தெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நைஸாக இருக்கும் இல்லையா, அதில் வந்து செத்திருக்கேன், பெருசு இல்லை சின்னதில். அப்புறம் வெங்காயம் வந்து நம்ம ஒரு அளவு சட்னிக்கெல்லாம் அரிவோம்ல, அந்த மாதிரி அரிஞ்சிட்டு நம்ம சாப்பரில் போட்டு இந்த மாதிரி பொடிசாக பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் நம்ம சாப்பிடும்போது பல்லில் படுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டேன். வேறு கருவேப்பிலை புதினா அதெல்லாம் நான் ஒன்றும் சேர்க்கல, மசாலா தூள் தான் சேர்க்க போகிறோம். அது நம்ம சேர்க்கும்போது அப்படியே காட்டிக்கலான்ட்டு நான் அது பண்ணல. கொத்தமல்லி மட்டும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கடுகுலாம் எதுவும் போடல, வெறும் எண்ணெய் மட்டும் வச்சுட்டு நம்ம வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்க போகிறோம். எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமான அளவுலாம் தேவையில்லை. நம்ம வந்து இது வேக வச்சு தான் சாப்பிட போகிறோம், ஆவியில் வேக வச்சு. அதனால் லைட்டாக அந்த பச்சை வாடை மாறுறதுக்கு தேவையான எண்ணெய் நம்ம போட்டாலே போதும், ஊற்றினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் லைட்டாக வதங்கிடுச்சு. அது கொஞ்சம் கடினமாக இருக்கிறதுனால வெங்காயத்தை முதல்ல வதக்கிட்டு, இது கொஞ்சம் பூ மாதிரி தான் கேரட்டு சேர்த்திருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம கொஞ்சம் அடுத்தது சேர்த்துக்கலாம், சட்டுன்னு வதங்கிடும்ல. அதனால் அடுத்தது கேரட்டையும் கொஞ்சம் அப்படியே அப்படியே தள்ளி விட்டுறாமல் கொஞ்சம் தூவுன மாதிரி போட்டோம்னா மொத்த மொத்தையாக இல்லாத மாதிரி இருக்கும். இல்லைன்னா கேரட்டே கொஞ்சம் உடஞ்சி குழ குழப்பாக இருக்கிற மாதிரி ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன், அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் மட்டும் லேசாக கொஞ்சம் அப்படியே தெளித்த மாதிரி லைட்டாக அப்படியே ஊற்றிட்டு நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்ப போட்டு கிண்டோம்னா குழ குழப்பாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி பண்ணாலே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு அளவு வதங்கிடுச்சு இல்லையா, இந்த நேரத்தில் வந்து நம்ம இது மசாலா பொடியெலாம் சேர்க்கலாம். இப்போ வந்து நான் இது மசாலா தூள் தான் முதல்ல சேர்த்துருக்கேன். ஒரு 3/4 ஸ்பூன் கிட்ட, முதல்ல ஒரு அரை ஸ்பூனு, அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூனு வந்து அப்படியே அப்படியே போட்டுறாமல் கொஞ்சம் தூவுன மாதிரி போட்டோம்னா இது கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வந்து இந்த மாதிரி பொடிசாக இருக்கிறனால உப்பு இதெல்லாம் வந்து ஒரே இடத்துல நின்றுடும். அதனால தான் அப்படி தூவுன மாதிரி போட்டோம்னா கலந்த மாதிரி வரும், நல்லாவும் இருக்கும். ரொம்ப போட்டு நம்ம இது பண்ணோம்னா குழ குழப்பம் எடுத்துரும் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, நான் அதுதான் சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள்லாம் கிடையாது. ரொம்ப காரம் போட்டோம்னா நல்லது இல்லை, வயிற்றுக்கும் வந்து நல்லது இல்லை இல்லையா, அதனால் நான் அப்படி தான் சேர்த்துருக்கேன். நம்ம வேணும்னா மிளகுத்தூள் கூட சேர்த்து செய்யலாமா என்னன்னு சரியாக எனக்கு தெரியல. நாங்கள் வந்து இந்த டேஸ்ட்டு எனக்கு பிடிக்கும், எங்கள் வீட்டில் எல்லாருக்கும்னு நான் அதை சேர்த்துருக்கேன். அது மாதிரி நான் வந்து செஞ்சதில்லை. நான் செஞ்சேன்னா அது மாதிரி வீடியோவில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம மேமாவுக்கு ரெடி பண்ணுற வேண்டியதான். மசாலா இதை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து சாதாரணமாக வீட்டில் மேமாவுன்னு நம்ம வந்து அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, சாதாரண அரிசி மாவு, அதாவது அரிசி கழுவி காய போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வரோம் இல்லையா, அந்த மாவு தான் இது. இடியாப்ப மாவுலாம் கிடையாது. அதுவே ரொம்ப சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருந்தது. அது எப்படி மாவு ரெடி பண்ணுறது மட்டும் நம்ம கற்றுக்கிட்டோம்னா நம்ம அதை மாதிரி அடிக்கடி செய்யலாம். இப்போ பார்க்கலாம் வாங்க.
மாவு திட்டமான அளவு நம்ம வந்து எவ்வளோ வேணுமோ போட்டுக்கிட்டு நான் மசாலாவுக்கு எனக்கு வந்து நான் கொஞ்சம் ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுனா இது ரொம்ப சாப்பிட்டாலும் திகட்டுற மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் ஒரு 10 kozhukattai அளவு 9 7 8 வர மாதிரி இருந்தால் போதும்னு இந்த அளவு தான் நான் கலந்துக்கிட்டேன். இப்போ மாவே வந்து நமக்கு உபரி ஆகும். ஏன்னா நம்ம வந்து அந்த மாவு வந்து அரைச்ச மாவு தானே இல்லையா, அதை நம்ம வந்து வெந்நீர் கலக்கும்போது இன்னும் வந்து நல்லா அது வந்து உபரியாகி நிறைய வரும். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்ற ஊற்ற உங்களுக்கே தெரியும் மாவு வந்து அதிகமாகிட்டே வருது பாருங்கள். நல்லா வெந்து அப்படியே மேலே வரும். இப்போ பிடிக்கிற அளவு எப்படி வருது பார்த்தீங்களா, இந்த அளவு வரணும். இன்னுமே கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்த மாதிரி விட்டு நம்ம கலந்து நம்ம மாவை வந்து அது மாதிரி ரெடி பண்ணிக்க வேண்டியதான். இப்போ வந்து மசாலாவில் நம்ம கொத்தமல்லிலாம் கலந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம். இப்போ நம்ம அச்சில் வந்து எப்படி செஞ்சால் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு நான் இது மோதகம் செய்வோம் இல்லையா பிள்ளையாருக்கு, அந்த அச்சில் வந்து சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமே குழந்தைங்க சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்களாம் இல்லை, இருந்தாலும் செஞ்சு பார்க்கலான்னு ஒரு ஆசையில் செஞ்சோம். அதில் ஒன்று செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள். அடுத்தது இதை வந்து இப்போ அடுத்த ரெண்டாவது வந்து செய்யலான்ட்டு இது முதல்ல எண்ணெயை நம்ம அச்சில் நல்லா தடவிக்கிட்டு, இதே வந்து 3 இதுவாகவும் பாட்டாகவும் இருக்குது, 2 பாட்டாகவும் இருக்குது. நான் வீடியோவில் தான் 3 பாட்டு பார்த்துருக்கேன். எங்கள் ஊரில் வந்து நான் ஷாப்பிங் மாலில் இது மாதிரி 2 இது தான் பார்த்தேன் பாட்டு மாதிரி, அதான் நான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஒரு 30 ரூபா அந்த மாதிரி கிட்டே இருந்தது எங்கள் ஊரில். இது கொஞ்சம் நம்ம ஸ்ட்ராங்காக வாங்கிக்கிறதே நல்லது. பவுலாக இருந்தால் வாங்கினா பிச்சுக்க வாய்ப்பு இருக்குது, அதனால தான் சொன்னேன். இது வந்து ஸ்டீலிங் கூட இருக்குது, அது வந்து ரொம்ப காஸ்ட்லி. நான் வந்து இது பரவாயில்ல எப்படி வரும்னு தெரில, நம்ம பார்த்துட்டு வேணால் வாங்கிக்கலான்னு இந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ பாருங்கள், ஸ்பூனால் அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்ம கையை ரொம்ப வைக்காமல் செஞ்சோம்னா அந்த கலர் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா மே மாவு வந்து ஒயிட்டில் வைக்கிறோம் இல்லையா, அரிசி மாவு. இது வந்து நம்ம மசாலா வேறையா அப்படியே வந்து மேலே உங்களுக்கு கலரை மாற்றிடும். அதனால் வந்து நான் எங்களுக்கே 1 2 3 வந்து நாங்கள் எங்களுக்கே கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகி இதாக தான் போயிடுச்சு. அதனால் கொஞ்சம் கவனமாக செஞ்சோம்னா பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும், இருக்குது ரொம்ப சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா, அதனால தான் அப்படி சொல்லிகிட்ருக்கேன். இது எப்படி க்ளோஸ் பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி சில பேர் வந்து வேறு மாதிரி கூட செய்யலாம், எங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இந்த மாதிரி அடியிலையும் நம்ம நல்லா அந்த மாதிரி அடியில் அழுத்தி கொடுத்து, ஏன்னா இது வந்து நம்ம மசாலா உள்ளே வைக்கிறோம் இல்லையா, அது வந்து அப்படியே ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தட்டு மாதிரி தானே வரும். அதனால் கொஞ்சம் நல்லா அழுத்தி நம்ம ப்ரெஸ் பண்ண மாதிரி வைக்கணும். இப்போ எடுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவாக வந்து மெதுவாக வந்து நம்ம அந்த லாக்கை இது பண்ணிவிட்டு நம்ம மெதுவாக அதை எடுக்கணும், இல்லைன்னா உடஞ்சிரும். ஒரு இது அதுமாரி கூட எங்களுக்கும் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து மாவும் அதுவும் கலந்து போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன், பார்த்து செய்யணும். நம்ம கையாலேயும் மோதகம் செய்வோம் இல்லையா, நம்ம கிண்ணம் மாதிரி செஞ்சு அது மாதிரி கூட செஞ்சுக்கலாம். நான் ஒரு 2 3 அந்த மாதிரி உருண்டை மாதிரியும் மோதகம் மாதிரியும் செஞ்சுக்கிட்டேன். இது செய்யறதுக்கும் நமக்கு டைம் கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி தான் இருக்குது, ரொம்ப நாய் கொஞ்சம் எடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து அது மாதிரி ஒரு 2 3 இந்த மாதிரி ஒரு 4-5 செஞ்சுக்கிட்டோம்.
சும்மா சாயந்தர நேரத்தில் நம்ம சாப்பிட்றதுக்கு இது நல்லா தான் இருக்குது. நமக்கு வந்து நைட்டு டிஃபன் மாரி கூட எடுத்துக்கலாம், இல்லை காலைல கூட இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து நம்ம பூர்ணம் செய்வோம் இல்லையா, அதே மெத்தட்டு தான். நம்ம பூர்ணத்துக்கு பதில் நம்ம இதை வச்சுருக்கோம். அந்த மாவில் வந்து நான் அதை வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு இதில் மாவு கலக்கும்போது சொல்ல மறந்துட்டேன். அதில் வந்து லைட்டாக நம்ம உப்பு கலந்துக்கணும். சால்ட்டு நல்லா கலந்துட்டு நம்ம வந்து மாவை நல்லா அதாவது மாவு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறமா தான் தண்ணியை தெளித்து நம்ம வந்து பிசையணும். இல்லைன்னா மாவு இது உப்பு வந்து ஒரே இடத்துல மாவில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் சால்ட்டு தான் சேர்க்கணும், கல் உப்புலாம் சேர்த்துடக்கூடாது. சால்ட் இல்லைனாலும் அந்த உப்பை ஊற வச்சு தான் நம்ம தண்ணியை கலந்துக்கணும். இப்போ மூணாவதும் அந்த மாதிரி செஞ்சிட்ருக்கோம் பாருங்கள். அதுவும் அந்த மாதிரி இது மாதிரி செஞ்சு க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதான். மசாலா மட்டும் நம்ம நல்லா அழுத்தி விட்டு வைக்கணும். அப்போ தான் வந்து அது நல்லா உட்கார்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா மேலே எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தனியாக வர்ற மாதிரி இருக்கும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து செய்யணும். நமக்கு ஈஸியாக கையில் செய்கிறவங்க, மோதகம் செய்கிறவங்க நம்ம அப்படியே கூட செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது பாருங்கள். இது நல்லா ஆனால் பார்க்க அழகாக தான் இருக்குது. ஆனால் டைம் ரொம்ப எடுக்கிற மாதிரி இருக்கிறனால நாங்கள் ஒரு 2-3 தான் அதில் செஞ்சோம். பாக்கியெல்லாம் கையால் தான் வந்து ஒரு 4-5 செஞ்சிட்டோம். நம்ம இந்த நேரத்தில் நம்ம இட்லி பானை வச்சு நம்ம மோதகம் செஞ்சால் கொஞ்சம் டக்குன்னு ஆகிற மாதிரி வச்சிடலாம். ஆனால் இது கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்க அழகாக இருக்குது. அப்புறம் நாங்கள் அதை அந்த மாதிரி தான் செஞ்சுக்கிட்டோம். அது மாதிரி செஞ்சுட்டு நம்ம வந்து கெச்சப் இருக்கு இல்லையா, டொமேட்டோ கெச்சப் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இது கூட கார சட்னி கூட அது தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் போல் இருக்குது. எனக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை செஞ்சேன். சரி எதுக்கும் வீடியோ எடுப்போம், சரியாக வந்தேன்னா நம்ம அப்படியே வீடியோ அப்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம். நல்லாவே தான் இருந்தது. இது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூடாக எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. ஏன்னா வந்து இது எப்போதும் இந்த அளவு சாஃப்டாக இருக்காது. இந்த அளவு கொஞ்சம் நான் ரொம்பவே நல்லா தான் இருந்தது. இது வந்து நம்ம நைட் டிஃபனாகவே வச்சு கூட சாப்பிட்லாம். இல்லை சாயந்தரம் கூட குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வராங்க இல்லையா, அவங்களுக்கு கூட பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே நல்லா இருந்தது. வேறு காய்கறி கூட நம்ம சேர்த்து இந்த மாதிரி செய்யலாம். நீங்களும் செஞ்சு இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். இப்போ பாருங்கள் எவ்வளோ ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க.